அனைவருக்கும் வணக்கம். வெக்டர் இயற்கணிதத்தில் வெக்டர் முற்றொருமைகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம லெவன்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கொஸ்டினை முதல்ல பார்த்துருவோம். If x cap, y cap, z cap are three unit vectors in three dimensional space, then the minimum value of mod x cap plus y cap whole square plus y cap plus z cap whole square plus z cap plus x cap whole square is அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது three by two, three, three root three, six அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜேஇ மெயின் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டினை தமிழில் பார்த்துருவோம். எக்ஸ் கேப், ஒய் கேப் மற்றும் இசட் கேப் என்பவை முப்பரிமாண வெளியில் உள்ள மூன்று அலகு வெக்டர்கள் எனில் மட்டு x cap plus y cap whole square plus மட்டு y cap plus z cap whole square plus மட்டு z cap plus x cap whole ஸ்கொயரின் மீச்சிறு மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அலகு வெக்டர், அலகு வெக்டர்னா என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெக்டர் முற்றொருமைகள், இதுவும் நம்ம லெவன்த்தில் வெக்டர் இயற்கணிதம் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அலகு வெக்டர், அலகு வெக்டர்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இப்படி வந்து ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வெக்டர் ஏ வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் கொடுக்குறோம். இந்த வெக்டர்னுடைய மட்டு மதிப்பு மேக்னிடியூட் என்னளவு, அதாவது மட்டு ஏ வெக்டர்னுடைய மதிப்பு வந்து ஒரு அலகா இருந்துச்சுன்னா ஒரு அலகா இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் என்ன அப்படின்னாக்கா அலகு வெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இதை எப்படி குறிப்பிடலாம் அப்படின்னாக்கா ஏ கேப் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. எந்த ஒரு வெக்டரையும் அலகு வெக்டரா மாற்றலாம். எப்படி மாற்றலாம்னா அதனுடைய எண்ணளவால் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு அதை அலகு வெக்டர் மதிப்பு கிடைச்சிரும். இப்போ பாருங்க, எந்த ஒரு வெக்டரையும் இப்போ ஏ வெக்டர்னு ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனுடைய அலகு வெக்டர் நம்மளுக்கு தெரியணும்னாக்கா ஏ வெக்டர் பை மட்டு ஏ வெக்டர், இதுதான் அதுக்குரிய ஃபார்முலா. இந்த அலகு வெக்டர்னுடைய மதிப்பு எப்பயுமே ஒன்றாக இருக்கும், அதனுடைய எண்ணளவு மட்டு மதிப்பு ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா வெக்டர் முற்றொருமைகள். நிறைய வெக்டர் முற்றொருமைகள் இருக்கு. இந்த கணக்குக்கு தேவையான இரண்டு முற்றொருமைகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். மட்டு A vector plus B vector whole square is equal to மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் plus மட்டு B vector square plus two into A vector dot B vector.
இதே மாதிரி மட்டு A vector plus B vector plus C vector whole square is equal to மட்டு ஏ வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு பி வெக்டர் ஸ்கொயர் ப்ளஸ் மட்டு C vector square plus two into A vector dot B vector plus two into B vector dot C vector plus two into C vector dot A vector. இந்த ரெண்டு முற்றொருமைகளும் நம்ம இந்த கணக்கில் பயன்படுத்த போகிறோம். இந்த ரெண்டை கூட பொதுவாக எடுத்து நம்ம வெளியில் போடலாம். சரி, இப்போ நம்ம கணக்குக்கு போவோம். இப்போ இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ், ஒய், இசட் இந்த மூன்றுமே என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, அலகு வெக்டர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இதனுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்ம பார்த்த ஃபஸ்ட்டு முற்றொருமையை நம்ம இங்கே பயன்படுத்தலாம் இல்லையா? பாருங்கள், இப்போ மட்டு x cap plus y cap whole square is equal to என்ன வரும் பாருங்க, மட்டு x cap whole square plus மட்டு y cap square plus two into x cap dot y cap. இப்போ இதே முறையில் மற்ற ரெண்டுத்தையும் எழுதலாம். அதாவது மட்டு y cap plus z cap whole square is equal to மட்டு y cap square plus மட்டு z cap square plus two into y cap dot z cap. அதே மாதிரி மட்டு z cap plus x cap whole square is equal to மட்டு z cap square plus மட்டு x cap square plus two into z cap dot x cap. இப்போ இதனுடைய மதிப்பு பாருங்க, மட்டு எக்ஸ் எக்ஸ் கேப்னுடைய மதிப்பு ஒன்று, இதனுடைய மதிப்பு ஒன்று, இது மதிப்பு ஒன்று, இதனுடைய மதிப்பு ஒன்று, இவை இரண்டினுடைய மதிப்பும் நம்மளுக்கு ஒன்று. அப்போ இது நம்ம எப்படி நம்ம சுருக்கி எழுதலாம் அப்படின்னாக்கா, this is equal to இது ஒன்று, இதுவும் ஒன்று, அப்போ டூன்னு சொல்லிட்டு எழுதலாம். Two plus two into x cap dot y cap. அதே மாதிரி இதையும் two plus two into y cap dot z cap. அதே மாதிரி இதையும் two plus two into z cap dot x கேப்னு எழுதலாம். இப்போ இந்த கணக்கில் இது எல்லாத்தையும் கூட்ட சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அப்போ மட்டு x cap plus y cap whole square plus மட்டு y cap plus z cap whole square plus மட்டு z cap plus x cap whole square is equal to இது மூன்றையும் கூட்டினா ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஆறு ப்ளஸ் இந்த ரெண்டையும் நம்ம பொதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். அப்போ x cap dot y cap plus y cap dot z cap plus z cap dot x cap இப்படி எழுதலாம். இதை வந்து நான் சமன்பாடு ஒன்றுன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா மீச்சிறு மதிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா? அதாவது மட்டு மதிப்பினுடைய மீச்சிறு மதிப்புன்னு வரும்போது அப்போ மட்டுனுடைய கான்செப்ட் பாருங்கள். மட்டு எக்ஸ் எப்பயுமே எப்படியா இருக்கும்? Greater than or equal to ஜீரோவாக இருக்கும். அப்போ நான் இந்த மட்டு x cap plus y cap plus z cap இதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? இதுவும் கண்டிப்பாக greater than or equal to ஜீரோவாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இதை வர்க்கப்படுத்துகிறோம். வர்க்கப்படுத்தினா மட்டு x cap plus y cap plus z cap whole square is greater than or equal to zero. இப்போ இதை விரிவுபடுத்தினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. மட்டு x cap whole square plus மட்டு y cap square plus மட்டு z cap square plus two into x cap dot y cap plus y cap dot z cap plus z cap dot x cap is greater than or equal to zero இல்லையா? இப்போ இதனுடைய மதிப்பு என்னன்னு பாருங்க. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. One plus one plus one three. அப்போ three plus two into x cap dot y cap plus y cap dot z cap plus z cap dot x cap is greater than or equal to ஜீரோன்னு எழுதலாம். இந்த ப்ளஸ் த்ரீயை அந்த பக்கம் கொண்டு போனாக்கா மைனஸ் த்ரீன்னு எழுதலாம். அப்போ எப்படி எழுதலாம்னாக்கா two into x cap dot y cap plus y cap dot z cap plus z cap dot x cap is greater than or equal to minus three. இந்த ஈக்குவேஷனை சமன்பாடு ரெண்டுன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்தோம்னாக்கா நம்ம முன்னாடி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இதே எக்ஸ்பிரஷன் தான் வருது இல்லையா? இப்போ இதே எக்ஸ்பிரஷனுடைய மதிப்பு என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம்? Greater than or equal to minus த்ரீன்னு போட்டிருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இதனுடைய மதிப்பு நம்ம என்னன்னு சொல்லலாம்? Greater than or equal to minus த்ரீன்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல அதை கொண்டு போய் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அதாவது மட்டு x cap plus y cap whole square plus மட்டு y cap plus z cap whole square plus மட்டு z cap plus x cap whole square is equal to நம்மளுக்கு என்ன மதிப்பு கிடைச்சிது? சிக்ஸ் ப்ளஸ் டூ இன்ட்டு இந்த எக்ஸ்பிரஷன் கிடைச்சிது இல்லையா? அதாவது six plus two into x cap dot y cap plus y cap dot z cap plus z cap dot x cap.
இப்போ இதனுடைய மதிப்பு என்னன்னு பார்த்தோம், greater than or equal to minus த்ரீன்னு பார்த்தோம். அப்போ இந்த எக்ஸ்பிரஷன் நம்ம எப்படி எடுத்து எழுதலாம்னாக்கா greater than or equal to six plus இந்த இடத்துல மைனஸ் த்ரீ. ஏன்னா இதனுடைய மதிப்பு நம்மளுக்கு மைனஸ் த்ரீ. அப்போ சிக்ஸ் மைனஸ் த்ரீ என்ன நம்மளுக்கு? This is equal to three. அப்போ இந்த எக்ஸ்பிரஷனுடைய மதிப்பு என்ன? Is greater than or equal to three. அப்போ அதனுடைய மீச்சிறு மதிப்பு, மிக குறைந்த மதிப்பு என்னவா இருக்கும்? இப்போ இந்த எக்ஸ்பிரஷனுடைய மதிப்பு என்ன? Greater than or equal to three. அப்போ அதனுடைய மிக குறைந்த மதிப்பு என்னவா இருக்கும்? மூன்றாக இருக்கும். அப்போ இதுதான் வந்து நம்மளுக்கு சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்னைக்கு நம்ம முற்றொருமையை பயன்படுத்தி ஒரு எக்ஸ்பிரஷனுடைய மீச்சிறு மதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.